கிருஷ்ணகிரி மாவட்டம் சிங்காரப்பேட்டையை அடுத்த கரியப்பெருமாள் வலசை கிராமத்தை சேர்ந்தவர்தான் அலமேலு, வயது நாற்பத்தெட்டு. இவருக்கு ஏழுமலை வயது இருபது, சேட்டு வயது பதினெட்டு என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அலமேலுவின் அண்ணன் மகளான பவித்ரா வயது இருபது என்பவரை ஏழுமலைக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் மணிகண்டன் என்பவர் தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். இவருக்கும் பவித்ராவுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இருவரும் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதற்கிடையே இந்த கள்ளக்காதல் விவகாரம் மாமியாருக்கு தெரிய வந்ததை அடுத்து இருவரையும் அவர் கண்டித்துள்ளார். ஆனாலும் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கள்ளக்காதலை தொடர்ந்துள்ளனர். சம்பவத்தன்று காலையும் இது தொடர்பாக மாமியார் மருமகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் ஆடு மேய்க்கச் சென்ற பவித்ரா நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த மாமியார் மருமகளை தேடி அங்கு சென்றுள்ளார். அப்போது பவித்ராவும் மணிகண்டனும் ஆடு மேய்க்கும் இடத்தில் உல்லாசமாக இருந்துள்ளனர். இதனால் மாமியார் தகாத வார்த்தையால் திட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கல்லூரி மாணவனான மணிகண்டன் மற்றும் பவித்ரா இருவருமே சேர்ந்து அலமேலுவை அடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். பின்னர் இருவருமே அலமேலுவின் உடலை பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டு எதுவும் தெரியாதது போல வீட்டுக்கு வந்துவிட்டனர். இதற்கிடையே நீண்ட நேரமாகியும் தாய் வீட்டுக்கு திரும்பாததால் அதிர்ச்சியடைந்த இரண்டாவது மகன் நண்பர்களுடன் சேர்ந்து பல்வேறு இடங்களில் தாயை தேடியுள்ளார். அப்போதுதான் தனியார் நிலத்தில் பாதி உடல் எரிந்த நிலையில் அலமேலு கொலை செய்யப்பட்டு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது தொடர்பாக ஊத்தங்கரை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அலமேலுவின் உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அப்போதுதான் சந்தேகத்தின் பேரில் பவித்ராவை பிடித்து விசாரணை நடத்திய போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். இதையடுத்து போலீசார் தங்கள் பாணியில் கிடுக்குப்பிடி விசாரணையில் ஈடுபடும் போதுதான் காதல் கள்ளக்காதலான மணிகண்டனுடன் சேர்ந்து அலமேலுவை கழுத்தை நெரித்து கொலை செய்து தீ வைத்து எரித்து கொண்டதை அவர் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து இதனைத் தொடர்ந்து இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.